அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ஒரு மூலிகை ஹேர் ஆயில் தாங்க செய்ய போகிறேன். நான் ஹோம்மேடாக வீட்லேயே எல்லா இலைகளையும் வச்சு காய வச்சு ப்யூராக நான் வந்து செய்ய போகிறேன். அவ்வளவு முடி கருகருன்னு உங்களுக்கு வந்து வளரும். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறோம்னா அப்படியே நம்ம சேனல் MUMTAJ KITCHEN subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. ஃபஸ்ட்டு இந்த இலைகள் வந்து கரிசலாங்கண்ணி இலைகள், கருவேப்பிலை, நான் வந்து மருதாணி, அதோடைய செம்பருத்தி இலைகள், செம்பருத்தி பூ எல்லாமே சேர்த்து ஒரு 2-3 நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்க போகிறேன் நான். நல்லா உங்களுக்கு நல்லா காய்ச்சி வந்துடும். இன்னும் 2 நாள் காய வச்சிங்கனாலே நல்லா உங்களுக்கு முறுமுறுன்னு வந்துடும். அப்படியே பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு கட்டப்பையில் எடுத்து நான் அப்படியே வச்சுட்டு போகிறேங்க. அதில் கொஞ்சமாக எடுத்து உங்கள்கிட்ட காட்டுறதுக்கோசரம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். மீதி எல்லாத்தையுமே நான் வந்து தூள் பண்ணிட்டேங்க. நல்லா ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்து கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து தூள் பண்ணிக்கலாம். இந்த இலைகளில் வந்து அவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து கண் பார்வை தெரியும். தலைக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி உங்களுக்கு முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கருகருன்னு வளரும் நல்லா முடி. பாருங்கள், உங்கள்கிட்ட காட்டுறதுக்கோசரம் நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே பியூர் கோகோனட் ஆயில் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் ஒரு 200 கிராம் ஆயில் எடுத்து ஒரு பவுலில் எடுத்து நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இப்போ கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், ஒரு 200 கிராம் அளவுக்கு. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு வாணலில் வச்சு இந்த எண்ணெய் எடுத்து நான் வந்து வாணலில் ஊற்றிட போகிறேங்க. இந்த வாணலில் ஊற்றி நமக்கு வந்து இந்த எண்ணெய் கொதி வர அளவுக்கு கொஞ்சம் ஆவி பறக்கணும். ஒரு 200 கிராம் அளவுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த தூளை எடுத்து நீங்கள் அதோடு சேர்த்து நல்லா காய்ச்சணுங்க. பாருங்கள், அதோடையே ஒரு 3 ஸ்பூன் தூள் எடுத்து நான் வந்து சேர்த்துட்றேன். கரிசலாங்கண்ணி உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு முடி நல்லா வளர்கிறதுக்கு கருகருன்னு உங்களுக்கு வந்து உதவுங்க. நம்ம கருவேப்பிலை, மருதாணி இலைகள் எல்லாமே அவ்வளோ தலைக்கு நல்ல ஒரு கூலிங் தான் நமக்கு. பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்துட்டு கைவிடாத நம்ம அடி பிடிச்சிடக்கூடாது. தீயை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாத மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கலாங்க. அடியில் உங்களுக்கு வந்து இந்த திப்பிகள் எல்லாம் தங்கும். நமக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம் ஒரு 2-3 நிமிஷம். நம்ம ஊற்றின எண்ணெயை விட ஒரு 2 சுற்று நமக்கு வந்து கம்மியாக வந்தால் போதுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து காய்ச்சிக்கணும். அப்போ தான் அந்த தூளும் அந்த எண்ணெயோட நல்லா சேர்ந்து காய்ச்சி வந்தது நமக்கு வந்து கன்சிஸ்டன்சி. பாருங்கள், நல்லா கொதிச்சுட்ருக்கு. நம்ம கொதிக்கும் போதே அவ்வளோ ஒரு கமகமான வாசனையாக இருக்குங்க இந்த எண்ணெய். பாருங்கள், எந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு 2 சுற்று நமக்கு வந்து கம்மியாக வந்திருக்கு. அப்படியே எடுத்து எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டேன். திப்பிகள் பாருங்கள், அடியில் நல்லா நமக்கு வந்து தங்கியிருக்கும். கையில் எடுத்து நீங்கள் வேணால் போட்டு பாருங்களேன், அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்குங்க. ஷைனிங்கும் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். தலைமுடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். கருகருன்னு உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு வந்து முடி வளருங்க. பாருங்கள், நமக்கு எடுத்து தேய்க்கும் போதே தெரியும் அவ்வளோ தூரம் ஷைனிங்காக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் இதை வந்து நீங்கள் இந்த எண்ணெயை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் ஒரு பவுலில் அப்படியே ஃபில்டர் பண்ணி நான் வந்து வச்சிட போகிறேன்.
பாருங்கள், இந்த திப்பிகள் எதையுமே நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாத அப்படியே நம்ம இந்த எண்ணெய் ரெடி பண்ணும்போது அந்த திப்பிகள் இருந்தால் தலையில் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து தலை அலசிடலாம். அப்படியே நம்ம தலை குளிக்கும் போது இந்த திப்பிகளை சேர்த்து கூட நீங்கள் வந்து குளிச்சிடலாங்க. எண்ணெயை அப்படியே எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து திக்காக இருக்குன்னு. சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ கம கமன்னு வாசனையாக இருக்குது. இதை அப்படியே எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிட்டு போகிறேன். நமக்கு தேவையானப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரேடியாகவும் நிறையாவும் இந்த எண்ணெயை காய்ச்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சிக்கோங்க. இல்லாட்டி ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிட்டு கொஞ்ச நாள் நம்ம வந்து வச்சுருந்தா. பாருங்கள், இதை எடுத்து நான் ஒரு சின்ன பாட்டிலில் அப்படியே ஒரு ஃபனல் வச்சு ஊற்றிட போகிறேங்க. தேவையானப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் வந்து தலையில் தேய்ச்சிக்க வேண்டியதுதான். நம்ம இங்கே கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். முடி வளர்றது உங்களுக்கே தெரியுங்க. இளநரையை கூட உங்களுக்கு வந்து இந்த எண்ணெய் சரி பண்ணும். நம்ம தொடர்ந்து இந்த எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டே வந்தால் தாங்க நமக்கு அதோட பலன் தெரியும். நல்ல ஒரு ஹெல்த்தான மூலிகை ஹேர் ஆயில் நான் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.